சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது, இன்றைக்கி டாஸ்க்கு கொடுத்து தான் ஒட்டுமொத்த எபிசோடையும் ஸ்பாயில் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் கண்டென்ட்டை கொட்டுறதுல கண்டஸ்டன்ட்டுங்க ரொம்ப குறியாக வந்திருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவாகர் அவர்களுக்கும் சாண்ட்ரா அவர்களுக்கும் வந்து சண்டையாக இருக்கட்டும், அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் வந்து துணையாக இருக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி திவ்யா அவர்களுக்கும் பார்வதி அவர்களுக்கும் தொடர்ந்து கோல்டு வார் இல்லாமல் நேர்வாரே நடந்துட்டு இருக்கிறதா இருக்கட்டும், யாருமே யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பிராங்க் பண்ணிய கமருதீன் அன்கோவா இருக்கட்டும், இந்த சீசனுக்கு சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ் அப்படின்றத நாங்கள் உருவாக்கிட்டோம், அதுக்காகவே ஒரு டாஸ்க் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வச்சுதான் இருக்கட்டும், அதுக்கு பழைய கண்டஸ்டன்ட்டுகளை கூப்பிட்டு கடுப்பேத்தினதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கான எபிசோடில் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னு எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோ கால் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். சம்பவம் நம்பர் 1, சாண்ட்ராவும் திவாகரும் ஒரு டிஸ்கஷனுக்குள்ளே போகிறாங்க. அந்த டிஸ்கஷன் எதுக்காக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவாகர் அவர்களை நேற்றுக்கு சாண்ட்ரா அவர்கள் வந்து உங்களுக்கு யாருங்க இந்த வாட்டர் மெலன் ஸ்டார் அப்படின்னு பேரை வச்சுது, ரொம்ப கிரிஞ்சாக வந்து இருக்கு, உங்களுக்கு வேற பேரே வந்து கிடைக்கலையா, உங்களுக்கு வந்து நடிக்க தெரியுமா, நடிக்க தெரியல அப்படின்னா 4 பேர் எப்படி நடிக்கிறாங்களோ அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நடிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அது அட்வைசபிளாக சொன்னாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது ரொம்ப சிரிக்கிற மாதிரி கொஞ்சம் கலாட்டா பண்ணுற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் மனுஷன் வந்து நேற்றுக்கு உனக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தால் சக்காளி சட்னி அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து பிக் பாஸ் கொடுத்துருப்பாப்புல. அந்த டாஸ்கில் சாண்ட்ராவை போட்டு கிளி கிளின்னு வந்து கிழிச்சிருப்பாப்புல. இந்த மாதிரி நான் வந்து ஒரே 11 மாதத்தில் வந்து நான் ஃபேமஸ் ஆகி 5 படத்தில் நடிச்சிருக்கேன். நான் ஏதோ ஒரு நான் யூடியூபரோ இல்லை நான் சோசியல் மீடியாக்களில் பெருசாக ஃபேமஸ் எல்லாம் ஆகலை, இன்ஸ்டாகிராம்லேருந்து மட்டும்தான் நான் வந்திருக்கேன், எனக்கு எந்த பின்புலமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள்லாம் வந்து விட்டுருப்பாப்புல. அந்த இடத்துல வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து சொல்லியிருப்பாப்புல. சாண்ட்ரா அவர்களையும் பிரஜன் அவர்களையும் தனித்தனியாக சொல்லாமல் ஒன்றா சேர்த்து சொல்லும் பொழுது சேம் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருப்பாப்புல. இந்த வார்த்தையை தான் சாண்ட்ரா அவர்கள் வந்து பயங்கரமாக ட்விஸ்ட் பண்ணி பேட் கேரக்டர் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ திவாகர் அவர்கள் வந்து சாண்ட்ராவை கூப்பிட்டு ஒரு டிஸ்கஷன் வந்து வைக்கிறாப்புல. அக்கா இதுக்கப்புறம் வந்து இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிறது வந்து கிரிஞ்சாக இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லாதீங்க, இது வந்து மக்கள் கொடுத்த பட்டம், ஸோ அதனால் அப்படி சொன்னீங்க அப்படின்னா கோடிக்கணக்கான மக்களை வந்து நீங்கள் அசிங்கப்படுத்துகிற மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி இதுக்கப்புறம் அதை பற்றி பேசாதீங்க, இந்த மாதிரி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி திவாகர் அவர்கள் வந்து ரொம்ப டீசெண்டாக வந்து சொல்கிறாப்புல. பட் சாண்ட்ரா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது யாருக்கு எப்படியானா இருக்கட்டும், ஆனால் நான் வந்து அப்படி தான் நினச்சேன், கிரிஞ்சாக தான் வந்து இருந்துச்சு, அதை நான் உங்ககிட்ட சொன்னேன், வெளியே என்ன நடக்குதோ அதை தான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து திவாகர் அவர்கள் வந்து இல்லை இல்லை நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நீங்கள் என்ன வந்து சொன்னீங்களே கேரக்டர் அப்படின்லாம் வந்து பேசுறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, பேட் கேரக்டர் அப்படின்னு வந்து சொன்னீங்களே அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு வந்து திவாகர் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்லும்போது நான் பேட் கேரக்டர் தான் வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவரும் ஒத்துக்கிறாப்புல. அப்பயே அதை வந்து கன்ஃபஸ் பண்ணி அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா அதை பேசியிருந்தாக்கா இது இவ்வளோ பிரச்சனையாக வந்து பார்த்தீங்கன்னா நின்றுருக்காது. சொல்லப்போனால் இந்த இடத்துல யார் பிரச்சனை பண்ணியிருக்காங்க, தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா திவ்யா அவர்கள் தான் வந்து தப்பு பண்ணியிருக்காங்க. ஏன்னா யார் என்ன பேசினாலும் லிவிங் ஏரியாவில் யாரும் பேசாதீங்க அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் யாருக்கு என்ன முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அமைதியாக வாயை பொத்திக்கிட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்கணும். அதுக்கப்புறமா அதை பற்றி பேசும்போது காம்ப்ரமைஸ் ஆகும்போது அது வேறு மாதிரி பிரச்சனையாக வந்து மாறுது. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த திவாகர் அண்டு சாண்ட்ராவுடைய பிரச்சனை. ஓகேங்களா? அவங்க சொன்னது சேம் கேரக்டர், ஆனால் இவங்க சண்டை போடுறது பேட் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் சாண்ட்ராவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. நீங்கள் எப்படி என்னோட கேரக்டர் பற்றி வந்து பேசலாம், நான் உங்களுக்கு மூஞ்சுக்கு முன்னாடி நின்று தானே வந்து பேசிகிட்டு இருக்கேன், அந்த மாதிரி வந்து பேசலாம்ல அப்படின்னு சொல்லும்போது திவாகர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது எந்த இடத்துல பதிவு பண்ணுமோ அந்த இடத்துல தான் நான் பதிவு பண்ணுவேன், ரெஜிஸ்டர் பண்ணுவேன். ஸோ நீங்கள் வந்து சொன்னது வந்து தப்பாக இருந்துச்சு, ஸோ அதனால தான் நான் வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவர் டிபெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. கையை நீட்டி வந்து பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து பிரஜன் வந்து இருக்கார் இல்லையா, அவரோட ஹஸ்பண்ட், அதாவது சாண்ட்ராவுடைய ஹஸ்பண்ட், அவர் வந்து முன்னாடி வந்து கையை நீட்டி பேசுகிறவெல்லாம் வச்சுக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பாப்புல, நான் மற்றபடிக்கு வேறு எந்த விஷயத்தையும் வந்து நான் சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது, அப்போ வேறு என்ன விஷயம் இருக்குது சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிரஜன் வந்து உள்ளே வந்திருப்பாரு. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி பேஸ் ஆஃப் வந்து இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன், கையை நீட்டி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் அதுக்கு முன்னாடி சாண்ட்ரா அவர்கள் கையை நீட்டி நீட்டி தான் வந்து பேசியிருப்பாங்க. பிரஜன் அவர்கள் அங்கே தான் வந்து இருந்துட்டு இருந்தார். ஆனால் அப்போ வந்து சொல்ல கிடையாது. ஓகேங்களா? ஆனால் அவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்து அது தக்காளி சட்னி. அண்ட் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகுது. அரோரா சிங்க்லர்லாம் போயிட்டு நீங்கள் சாரி கேளுங்கலாம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசி முடிச்சாச்சு, சாரி எல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு முடிவுக்கு வந்து வந்துடுறாங்க. இதில் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மக்கள் கொடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி அது அவருடைய அடையாளம். வாட்டர் மெலன் ஸ்டார் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் டேக் கொடுத்து மைக்லேயே அந்த பேரை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது அவருடைய அடையாளம். அந்த அடையாளத்தை நீங்கள் கிரிஞ்சுன்னு சொல்கிறது, மக்கள் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறது அப்படின்றத அவரால் அதை சரியாக எடுத்துக்க முடியாது. அதுதான் உண்மையும் கூட. உங்களை யாராவது ஏதாவது சொன்னாலும் கூட நீங்களும் அப்படி தான் வந்து பேசியிருப்பீங்க. ஸோ அது வந்து அவங்களுடைய ஐடென்டிட்டியை பற்றி பேசுகிற மாதிரி ஒரு விஷயமா வந்து இருக்குது. அது வாட்டர் மெலன் ஸ்டாரோ பவர் ஸ்டாரோ இல்லை வேறு ஏதோ ஒரு ஸ்டாரோ, ஆனால் அது அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பட்டம், அதை அங்கீகரிக்கிறாங்க ஒரு இடத்துல அப்படின்னா அது கிரிஞ்சி, இது ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்னு பேசுகிறது அது யாராக இருந்தாலும் தப்பு தான். அந்த விஷயத்தை வந்து சாண்ட்ரா அவர்கள் வந்து பண்ணாங்க. அண்ட் பேட் கேரக்டர் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் யூஸ் பண்ணல, சேம் கேரக்டர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் தான் யூஸ் பண்ணியிருப்பாப்புல. ஸோ நீங்கள் வேணும் அப்படின்னா நேற்றுக்கு எபிசோடில் போயிட்டு பாருங்கள். நம்பர் 2 பிராங்க். காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன், அதுக்கப்புறம் பிரவீன், அதுக்கப்புறம் கமருதீன், இவங்க 3 பேரும் பிளான் பண்ணிட்டாங்க இன்றைக்கி வந்து பிராங்க் பண்ண போகிறோம். ஆனால் இது யாருக்குமே தெரியாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறியாக வந்து இருந்தாங்க. முன்கூட்டியே பிக் பாஸ் கிட்டேலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இது பிராங்க் அப்படின்னு சொல்லலை, தெரியல அப்படின்னா இது வேறு மாதிரி போய் சேர்ந்துரும் அப்படின்றதுல ரொம்ப கான்சியஸாக வந்துருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கிலேருந்தே வந்து பிரவீன் அவர்களுக்கும் கமருதீன் அவர்களுக்கும் ஒரு மாதிரி முட்டிக்கிட்டே வந்திருந்தது. அதை பயன்படுத்திக்கிட்டு பிராங்கெல்லாம் பண்ணாங்க. சொல்லப்போனால் அடிச்சிட்டார் கமருதீன் வந்து பட்டான்னு ஒரு அடி அடிச்சிருந்தாப்புல பிரவீன் அவர்களை. ஆனால் அந்த மனுஷன் இதை பற்றி பிளான் பண்ணும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு, நீ அடி மச்சான் நான் பார்த்துக்கலாம், இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரிலாம் நான் அடி வாங்கியிருக்கேன், நீ அடி மச்சான் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாப்புல. அதுக்கேற்ற மாதிரி அடிக்கவும் செஞ்சாங்க. ஒட்டு மொத்த ஹவுஸ்மேட்ஸும் ஒரு மாதிரி கதி கலங்கி போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் இந்த பிராங்க் வந்து பயங்கரமாக சக்ஸஸ் ஆனதுக்கான காரணம் என்ன தெரியுமா? கமருதீன் தான். ஏன்னா கமருதீன் எல்லா பிரச்சனைகள்லையும் அடிக்கிறதுக்கும் உதைக்கிறதுக்கும் திட்டுறதுக்குமே போயிட்டு இருக்கிறதுனால இவன் கண்டிப்பாக பண்ணக்கூடிய ஆள் தான் அப்படிங்கிறத அவங்க நம்பிட்டாங்க. ஸோ அதனால் அந்த பிராங்க் வந்து பயங்கரமாக சக்ஸஸ் ஆகிடுச்சு. கன்ஃபெஷன் ரூம் எல்லாம் போயிட்டு வந்துன்னு போயிட்டு வந்துன்னு போயிட்டு வந்துன்னு அப்படின்னு சொல்லி பயங்கர ப்ரெஷர் பண்ணிட்டாங்க. சொல்லப்போனால் சாண்ட்ராவெல்லாம் கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க.
பிரச்சனை வேணாம், சண்டை வேணாம், நமக்கு பிள்ளைங்கள்லாம் இருக்குது, அதை பற்றி நீ யோசிச்சு பார்த்தியா அப்படின்ற மாதிரி வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு எமோஷ்னலாக பயங்கரமான விஷயமா மாறிடுச்சு. பிரஜனுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ நம்ம என்னமோ யோசிச்சு ஒன்று பண்ணோம், ஆனால் உண்மையாலுமே எல்லாருமே அஃபெக்ட் ஆகிட்டாங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த ப்ராங்க் மூலிமா நிறைய பேருடைய முகங்கள் வெளியே வந்திருக்கு, நிறைய பேருடைய நல் மனசுகள் வந்து வெளியே வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து அழுதுட்டு இருக்காங்க. அமிதாலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே இடத்துல குக்கிங் இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காப்புல. அப்போ அழுதுட்டு இருக்கும்போது நம்ம சபரி அவர்கள் வந்து போயிட்டு சாண்ட்ரா கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அக்கா அழுகாதீங்க, ஒன்றும் ஆகலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்கு அமித் வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, என்னப்பா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நடந்திருக்கு, ஒருத்தன் ஒருத்தனை வந்து அடிச்சிருக்கான், ஆனால் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிற, இதெல்லாம் நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி அமித் வந்து கேட்டிருப்பாப்புல. அதுக்கு சபரி வந்து பார்த்தீங்கன்னா எகிரிட்டு வந்து வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாப்புல. அது எப்படி நான் வந்து ஆறுதல் சொல்கிறதுக்காக தான் நான் அப்படி வந்து சொல்கிறேன், அதுக்காக இங்கே அடிச்சிட்டாங்க வச்சுட்டாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா, அப்போல்லாம் என்னால் சொல்ல முடியாது, அப்படிலாம் ஆறுதல் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சபரி வந்து எகிரிட்டு இருப்பாரு. ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து சபரி தப்பு அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். நம்ம கண்ணு முன்னாடி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா பிரச்சனை நடக்குது அப்படின்றத நம்ம பதிவு பண்ணணும், சொல்லணும், ஓகேவா? ஆனால் அதை வந்து நார்மலைஸ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நான் அதுக்காக ஒரு வீடியோவே வந்து போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இப்போ ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஐயோ என்னப்பா பண்ணுறது, ஆயிடுச்சு, இப்போ என்ன காம்ப்ரமைஸ் பேசலாம் அப்படின்ற மாதிரி சில ஆட்கள் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி ரேப் பண்ணணும், ஐயோ இப்போ என்னப்பா தப்பு பண்ணிட்டான் ஆகிப்போச்சு, அதுக்கு அடுத்தது என்னவோ அதை பற்றி யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த நடந்த பிரச்சனைக்கும் ஆக்ஷனுக்கும் எந்த விதமான சொல்யூஷனும் கண்டுபிடிக்காம என்ன பண்ணுறது ஆகிப்போச்சு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம நார்மலைஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயத்தை வந்து அமித் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக தெளிவாக வந்து கேட்டாப்புல. பட் சபரிநாதன் அவர்கள் தான் ஓகே அந்த இடத்துல ஆறுதல் சொல்லணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொன்னது தான் ஒரு பெரிய பிரச்சனையே. ஸோ அதனால தான் எனக்கும் பயங்கரமாக கோவம் வந்துச்சு சபரி மேலே. அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம், வினோத் அவர்கள் பிரவீன் கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபெஷன் ரூம்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு கெஞ்சிட்டு இருக்காரு. மச்சான் டே எதுக்காகடா நீ வந்து கன்ஃபெஷன் ரூம் போன, போகும்போதே நான் சொன்னேன்லடா, ஏதாவது போய் தப்பாக சொல்லிட்டியாடா, மச்சான் உனக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குடா, உனக்கு குடும்பம் இருக்குடா, எல்லாரும் குடும்பத்துக்காக தானடா வந்திருக்கோம், தயவு செய்து மாற்றி மாற்றி அடிச்சுக்காதீங்கடா, என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாரும் ஃப்ரெண்டுங்க தானடா, தயவு செய்து எதுவும் தப்பான முடிவு எடுக்காதீங்கடா, அவன் வந்து வெளியே கிளியே போயிட போறான்டா அப்படின்ற லெவலுக்கு வந்து வினோத் வந்து பேசினாரு. நிஜமாவே சொல்கிறேன், இவ்வளோ கன்சர்னாக பேசினா ஒரே ஆள் வந்து அவர் மட்டும்தான். வேறு யாருமே கமருதீனை பற்றி பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணவே இல்லை, கெஞ்சவும் கிடையாது, ஓகேவா? ஆனால் கமருதீனுக்காக வினோத் அவர்கள் போய் பிரவீன் கிட்ட கெஞ்சினது என்னை பொறுத்தவரையிலையும் ஒரு செம்மையான விஷயம். அந்த விஷயத்தை வந்து வினோத் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. அடுத்ததான் திவ்யா. இவங்க இருக்காங்க பாருங்க, ரொம்ப பாசியாக ட்ரீட் பண்ணுறாங்க ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஒருவேளை நானே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளெல்லாம் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இவங்கெல்லாம் பிடிச்சி பொல பொலன்னு பொழந்துருவேன். ஏன் அப்படின்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு. திவாகர் அவர்கள் வந்து இவர்கள் மேலே தான் வந்து தப்பு இருக்குது, பிரஜன் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்றத வந்து மற்றவங்க கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ வந்து திவ்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதை பற்றி பேசாதீங்கண்ணா, அதை பற்றி எதுக்காக பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க தான் கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து போயிட்டாங்கல்ல, ஸோ எந்த முடிவாக இருந்தாலும் அவங்க எடுக்கட்டும், நீங்கள்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனை நடந்திருக்கு, இவங்க தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கு சொல்கிறதுனால என்ன ஆகிட போகுது? இப்போ சமுதாயத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா கூட, ஏய் நமக்கு அதுக்கு என்னடா சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பார்க்காம மாதிரி போயிடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து இருக்குது திவ்யாவுடைய டோன். ஓகேங்களா? அவங்களுடைய டோன் ரொம்ப மோசமாக இருக்குது. அண்ட் இந்த பிரச்சனையை அவங்க ஹேண்டில் பண்ண விதத்தில் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், பிரஜன் தான் தப்பு பண்ணார், அவர் தான் ரொம்ப ரொம்ப இது பண்ணிட்டாரு, அவர் தான் ஏற்றி விட்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா திவ்யா கணேஷ் வந்து பயங்கரமாக கோவப்பட்டாங்க. ஆனால் இந்த வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்டில் அமித் மட்டும்தான் தனியாக நிற்கிறாரு தவிர இந்த பிரஜன், சாண்ட்ரா, அதுக்கப்புறம் திவ்யா இவங்க 3 பேரும் ஒரே அளவுக்கு தான் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை அடித்தா அவங்களுக்கு வலிக்குது, அவங்கள அடித்தா இவங்களுக்கு வலிக்குது. வெளியே கிளியே பேசிட்டு வந்தாங்களா என்னெல்லாம் தெரியாது. பட் இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் லைவ்ல நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது. பட் இது எபிசோடோடைய ரோஸ்ட் அப்படிங்கிறதுனால எபிசோடில் என்ன காமிச்சாங்களோ அதை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன். அதுக்கடுத்து திவ்யா கணேஷ் அவர்களுக்கும் பார்வதிக்கும் ஒரு சண்டை வந்துச்சு. குறிப்பாக நம்ம பிக் பாஸ் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு, வியானா மைக்கை போடுங்க, அதே மாதிரி பார்வதி மைக்கை போடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சர்டன் லிமிட்டில் வந்து நம்ம ஆள் திவாகர் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து சரியாக மைக் போடல. ஸோ திவாகர் மைக்கை போடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து என்னென்ன இப்படியெல்லாம் மைக் போடாமல் இருக்க, மைக்கை போடுனேன் அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே திவ்யா வந்து அவங்க தலைவர் ரூமில் வந்து இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த இடத்துலேருந்து வந்து கத்துறாங்க. யாரை? திவாகர் அவர்களை. ஏன்ன உங்களுக்கு எத்தனை தடவை தான் சொல்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசுகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து பார்வதி வந்து ஆக்சுவலாக பனிஷ்மெண்ட் கொடுங்க அப்படின்னு தான் வந்து சொல்லியிருப்பாங்க. பட் அவங்க கடுமையாக பேசின உடனே பார்வதிக்கு வந்து பயங்கரமாக ட்ரிகர் ஆயிடுச்சு. அப்படியெல்லாம் பண்ண முடியாது, மைக்கை தானே சரியாக போடாமல் இருக்காங்க, அதுக்கே அப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நம்ம திவ்யாவுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்ன கோவம் வந்துடுதுன்னா, நீங்கள் என்ன அவங்களுக்கு என்ன மவுத் பீஸா, அதாவது நீங்கள் என்ன திவாகருக்காக வந்து பேசுவீங்களா, நீங்கள்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை, நான் உங்ககிட்ட பேச கிடையாது, நான் திவாகர் கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், திவாகர் பேசிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. திவாகர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இல்லைங்க மேடம் கொஞ்சம் இப்படி ஆயிடுச்சுங்க மேடம், ஓகே மேடம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் உள்ளர நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கு கேங்காக வந்து இப்போதைக்கு வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக கனி அக்கா, சாண்ட்ரா இவங்க எல்லாருமே வந்துட்டு. ஸோ அந்த நேரத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது சொல்கிறதுக்குன்னு ஒரு விதம் இருக்குது, அந்த விதத்தை இவங்க மீறி வந்து சொல்கிறாங்க அப்படின்னா எப்படின்னா கேட்க முடியும்? கேப்டனாக இருந்தால் இவங்க என்ன வந்து தலைவரா சொல்லுங்க பார்க்கலாம், இவங்க என்ன தலைவரா இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து சொல்கிறாங்க. உடனே இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத பார்வதி, இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது, நான் திவாகர் கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன், நீ இந்த மாதிரிலாம் பேசுறதுன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. இதுக்கு திவாகரையும் சேர்த்து திட்டுறாங்க, நீங்கள் மயக்கு போடுறதுனா போடுங்க, போடலாம் போட்டு போங்க அப்படின்ற மாதிரி. இவங்களுக்கு என்னமோ பிக் பாஸே அத்தாரிட்டி கொடுத்து இந்த வீட்டுக்குள்ளே யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி யோசிக்கிறாங்களா என்னெல்லாம் தெரியல. ஏன்னா எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இருங்க, இல்லைன்னா கிளம்பி போங்க அப்படின்றாங்க. சொல்லப்போனால் திவாகர் அவர்கள் வந்து நீங்கள் என்ன தகுதி பார்க்குற இப்படியெல்லாம் இருக்கிறதுனா இருங்க, இல்லைனா பிக் பாஸ் கிட்ட கேட்டு சொல்லிட்டு போயிட்டே இருங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. This is not good for Divya அப்படின்னு தான் வந்து சொல்கிறோம். அண்ட் உள்ளே வந்து கனி வந்து சொல்லி கொடுத்துட்டே வந்திருக்காங்க, அவங்க பேசும்போது நீங்கள் பேசாமல் நிறுத்திடாதீங்க, தொடர்ந்து பேசுங்க, நீ உங்ககிட்ட நான் உரிமை கொடுக்கல, நீங்கள் என்கிட்ட பேசுறதுக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த செகண்ட் மறுபடியும் திவ்யா அவர்கள் வந்து பார்வதி அவர்களை டார்கெட் பண்ணி திரும்பியும் பேசுகிறாங்க, சண்டை போடுறாங்க ரெண்டு பேரும். ஸோ எதுக்காக கனியக்கா வந்து குருபீசம் பண்ணுறாங்க, 4 பேரை வச்சு ஒரு மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக தான் நீங்கள் குருபீசம் இருக்குது அதெல்லாம் போட்டு உடைக்கணும் பொழக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளர வந்துட்டு கடைசி அவங்க சொல்கிறத தான் நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க கைப்பாவை மாதிரி. இன்னொரு பக்கம் சாண்ட்ரா, நீ பேசிக்கிட்டே இரு, இல்லைன்னா அவள் கத்திக்கிட்டே வந்து இருப்பா, நீ பேசிக்கிட்டே இரு, இடைவிடாமல் ஸ்க்ரீன் ஸ்பேஸே வந்து கொடுக்காத அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க. ஐயோ அப்பா, யாரா நீங்கள்லாம், எங்கிருந்துடா வந்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. அப்படியே இந்த சண்டை வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே சீனை கட் பண்ணால் பிக் பாஸ் அவர்கள் லிவிங் ஏரியாவை கூப்பிட்றாப்புல இன்னைக்கான டாஸ்க்கை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இவங்க இவங்க இந்தந்த டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது திவ்யாவோட மைக் வந்து கீழே வந்திருக்கு. சரியாக வந்து பார்த்தீங்கன்னா மைக் வந்து ரெஜிஸ்டர் ஆகலை, அதாவது அவங்க பேசுகிறது வந்து ரெஜிஸ்டர் ஆகலை. ஸோ அதனால் பிக் பாஸ் அவர்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க, திவ்யா மைக்கை போடுங்க அப்படின்னு சொல்லி. இந்த மைக்குக்காக தான் பார்வதிக்கும் அவங்களுக்கு சண்டை வந்துச்சு. ஸோ அதனால் அவங்க கலாச்சி பேசுகிற மாதிரி பேசினாங்க, சிரித்தாங்க, ஒரு மாதிரி ரியாக்ஷன்ஸ் பெருசாகலாம் ரியாக்ஷன்ஸ் கொடுக்கல, அவங்க வழக்கமாக கொடுக்குற பாடி லாங்குவேஜை தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. உடனே அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நிறுத்து பொத்து அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வந்து கையை வந்து காட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் நாகரிகமானு எனக்கு வந்து தெரியல. ஆக்சுவலாக இவங்க தான் வந்து நேற்றுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, கேப்டனாக பதவியேற்றதுக்கு அப்புறம் பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது, ஒரு கான்வர்சேஷன் மாதிரியே வந்து இருக்கணும், ரொம்ப வாய்ஸை வசதியெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படி வந்து ஒரு மாதிரி ரியாக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. மற்றவங்க பேச வந்தால் இப்போ அரோரா சிங்க்லர் வந்து இந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது இவங்க செட்டப் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு அரோரா சிங்க்லர் கேட்க வராங்க, அதாவது நான் உங்களெல்லாம் கேட்கலைங்க, உங்களெல்லாம் எதுவுமே சொல்லலைங்க, நீங்கள் வந்து பேசுங்க, எதுனாலும் பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறுதல் சொல்கிறது, எல்லாரையும் சேர்த்து செட்டப் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் நியாயமானு எனக்கு வந்து தெரியல. அங்கே இருக்கக்கூடிய ஆட்களில் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் அதை கேட்டது, ஓகேவா? யார்? அரோரா சிங்க்லர் மட்டும்தான். இதில் ரம்யா வந்து போயிட்டு இவங்களை காம்ப்ரமைஸ் வந்து பண்ணுறதுக்கு போகிறாங்க. யார்? தலைவி திவ்யா அவர்களை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு போகிறாங்க. அவங்களுடைய ரூமுக்கு போயிட்டு ஐயோ அந்த பொண்ணு அப்படி தான் பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் எதுவும் மனசுக்குள்ளே நினச்சிக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து போகிறாங்க. எதுக்கு இது? பார்வதி திவ்யா பின்னாடியே போகிறாங்க. இதுக்கு என்ன மீனிங் என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே வந்து போகிறாங்க. இதை பற்றி அப்புறமா பேசலாம் பார்வதி, டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பயங்கரமாக வேகமாக வந்து போகிறாங்க. என்னங்க இதெல்லாம்? இவங்க வந்து பாடி ஷேமிங்கை பற்றி பேசுகிறாங்க, ரெஸ்பான்ஸை பற்றி பேசுகிறாங்க, ரெஸ்பெக்டை பற்றி பேசுகிறாங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயமோ எனக்கு வந்து தெரியவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒன்றுக்கும் உதவாத ஒரு டாஸ்க்கை வந்து ஆரம்பித்தாங்க. அதோடைய பேர் தான் ஆஹா ஓஹோ ஹோட்டல் அப்படின்னு சொல்லி பிரியங்கா, மஞ்சரி, தீபக் இவங்க 3 பேரும் வந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா ஹோட்டல் டாஸ்க் இல்லையா, ஸோ அதுக்கு இவங்க வந்து கெஸ்ட்டாக வந்து வந்திருக்காங்க. ஸோ கெஸ்ட் மீன்ஸ் அந்த ஹோட்டலுக்கு இவங்க வந்து ஒரு கஸ்டமராக வந்திருக்காங்க. ஸோ அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து காயின்ஸ் வந்து கொடுப்பாங்க ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ்க்கும். ஒட்டுமொத்த மீன்ஸ் யார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து காயின்ஸ் வந்து கொடுக்கப்படும். அது எண்ட் ஆஃப் the week தான் வந்து தெரியும். அதே போல் இவங்களுக்கு ஒரு முக்கியமான பவர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பவர் என்ன அப்படின்னா டெய்லி கொடுக்கக்கூடிய காயின்ஸை மறுபடியும் பறிக்கவும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் வந்து வச்சிருக்காங்க.
ஸோ இதனை தொடர்ந்து இவங்க வந்த வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் குத்தி விட்றது தான். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா சபரிநாதனுக்கு வந்து சிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க, ஸ்டாச்சு. ஸோ அவர் வந்து அமைதியாக நின்றுக்கிட்டே தான் வந்து இருக்கணும். ஸோ அதை அவர் எவ்வளோ தூரம் கலாய்க்க முடியுமோ அவ்வளோ கலாய்ச்சாங்க. சொல்லப்போனால் நீங்கள் ஒன்றுமே பண்ணாதனால எந்த வாரமும் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க போல். அதாவது தண்ணி கண்ணு மேலே விழுந்தா எந்திரிச்சுப்பீங்க, ஓகே. அப்படி இருக்கும்போது இப்போ நின்றுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எப்படி தூங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா நல்லா கலாய்ச்சி விட்டுருந்தாங்க அதுக்கேற்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு லிமிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் வந்து நடக்குது. அந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதியை பற்றி ஒரு கான்வர்சேஷன் வந்து வருது. அந்த கான்வர்சேஷன் என்னவா இருக்குது அப்படின்னா பிரியங்கா வந்து சொல்கிறாங்க, இந்த வீட்டுக்குள்ளே அந்த ஒரு பொண்ணு மட்டும் தான் இருக்கா, அந்த ஒரு பொண்ணு மட்டும் தான் பேசிகிட்டு இருக்கா, வேறு யாருமே எதுவுமே அந்த பொண்ணை வந்து எதிர்த்து கேள்வியே கேட்க மாட்டீங்களா? இதுக்கு பாருங்கள், பாசிட்டிவோ நெகட்டிவோ ஏதோ ஒரு விதத்தில் அவ வந்து ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கா, ஆனால் அதுக்காக யாருமே அவளுக்காக ஸ்டாண்ட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க, அதாவது எதில் வந்து நின்று ஸ்டாண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி பிரியங்கா வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேனேஜர் போஸ்ட்டுக்கு யார் நீங்கள் சப்போர்ட்டிவாக போட்டிருப்பீங்க, இல்லை ஆல்ட்ரா போட்டிருப்பீங்க அப்படின்னா யாரை போட்டிருப்பீங்க அப்படின்னு கேட்டாக்கா அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்ல மாட்டேன், நான் வந்து தனியாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் அது இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சபரி அவர்கள் வந்து சிலை மாதிரி வந்திருப்பார் இல்லையா, இதுக்கு யாரை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாங்க எங்களுடைய அசிஸ்டன்ட் மேனேஜர் பாரு அவர்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துலேருந்து போட்டிருப்போம், அப்போ தான் வீடு வந்து அமைதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து நக்கலாக வந்து சொல்லியிருப்பாப்புல. ஸோ அப்போ பிரியங்காவே சொல்லியிருப்பாங்க, ஏண்டா ஒன் வர்சஸ் ஒட்டுமொத்த வீடு அப்படின்னு சொல்லி கொண்டு போகிறீங்களாடா, பாசிட்டிவோ நெகட்டிவோ ஏதோ ஒரு விதத்தில் அந்த பொண்ணு பண்ணுது, ஆனால் நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் அதை விடுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க, கொளுத்தி போட்டிருப்பாங்க சொல்லப்போனால். அதுக்கு நம்ம அக்கா திவ்யா இருக்காங்களே, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இங்கே நான் சொன்னாலே அவங்க கேட்க மாட்டாங்க, எய்தர் பிக் பாஸ் சொன்னாலே வந்து கேட்க மாட்டாங்க, விஜய் சேதுபதி சொன்னாலே கேட்க மாட்டாங்க, நீங்கள் சொன்னாலே கேட்க மாட்டாங்க, யார் சொன்னாலுமே வந்து கேட்கவே மாட்டாங்க, மாற்றமே வந்து பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருந்தும் இவங்க இப்படி தான் வந்து இருக்காங்க, யாரையாவது நாங்கள் கூப்பிட்டு வாங்க ஸ்டாண்ட் பண்ணி நிற்கலாம் பார்வதிக்கு எதிராக அப்படின்னு கூப்பிட்டாலையும் யாரும் வரவும் மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி திவ்யா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ எனக்கு என்னன்னு புரியல, ஏன்னா ஒட்டுமொத்த பேரும் வந்து ஸ்டாண்ட் பண்ணோம் பார்வதிக்கு எதிராக அப்படின்னா எந்த விதத்தில் சொல்கிறாங்கன்னு எனக்கு வந்து தெரியல. இதுக்கு முன்னாடி நிறைய கண்டஸ்டன்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆளை வந்து எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சாங்க ரெட் கார்டு கொடுத்து. அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுறதுக்காக திவ்யா நினைக்கிறாங்களா, இல்லை அவங்களுடைய மனநிலையை மாற்றணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்றது தெரியல. மனநிலையை மாற்றுறதா இருந்தால் அவங்க கிட்ட உட்காந்து பொறுமையாக பேசினாங்க அப்படின்னா மேபி புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஆனால் ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டையும் திரட்டி ஹவுஸ்மேட்ஸையும் திரட்டி பார்வதிக்கு எதிராக நிப்பாட்டுவேன், அப்புறம் நான் நியாயம் கேட்பேன் அப்படின்னா அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. ஸோ இன்றைக்கான எபிசோடில் ரொம்ப சுவாரஸ்யமாக நடந்தது இதுதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நடந்து, குறிப்பாக வந்து பிரஜன் அவர்களுக்கும் பார்வதி அவர்களுக்கும் ஒரு சின்ன சலசலப்பு வந்து வந்துருச்சு. ஏன்னா அவங்க பரதநாட்டிய ஸ்கில்லை வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லி விளையாடும்போது ஆடும்போது திடீர்னு வந்து இவர் உள்ளர வந்து ஒரு ஆடான் கேரக்டராக வந்து வராப்புல, அது அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக வந்து இருக்குது. நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பிரஜன் கிட்ட சொல்லும்போது பிரஜன் வந்து நான் ஒரு ஆக்டர், நான் எப்படினாலும் ஜெல்லாயிடுவேன், நீ வந்து ஒழுங்காக ஆடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க அவங்கள வந்து குறை சொல்கிறது, அவங்க இவங்கள ஒரு இது குறை சொல்கிறது அப்படின்ற மாதிரி வந்து போயிடுச்சு. அது ரொம்ப ரசிக்கும்படியாக இல்லை. ஸோ அதுக்கப்புறம் ரசிக்கும்படியாக இருந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வினோத் அவர்கள் வந்து அந்த கொக்கு செஞ்சிருப்பாப்புல.
அது செம்ம ஃபன்னாக வந்திருந்தது, செம்ம காமெடியாக வந்திருந்தது. ஸோ அதனை தொடர்ந்து ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் வந்து நடந்தது. நான் ஒரு சில விஷயங்களை மிஸ் பண்ணியிருக்கேன் நான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி பெரும்பாலும் நடந்த விஷயங்கள் வந்து இதுதான். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்ல மறந்துட்டேன். இந்த பார்வதி வந்து இருக்காங்க இல்லையா? ஸோ பார்வதி அவர்கள் வந்து நம்ம திவ்யா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, போய் நீங்கள் செக் அவுட் பண்ணிட்டு வாங்க எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி, அதாவது welcome பண்ணுற போது, ஓகேவா? ஆனால் இவங்க ஊ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நின்றுட்டு இருப்பாங்க, ஓகேங்களா, அந்த என்ட்ரிலே. அதுக்கப்புறம் போய் திவ்யா வந்து செக் பண்ணிட்டு வந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்வதியும் போய் செக் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் அதை வந்து கட் பண்ணிட்டாங்க. பார்வதி செக் அவுட் பண்ணுறதை வந்து கட் பண்ணிட்டாங்க. இப்போ எபிசோட் பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, திவ்யா தான் சொல்லிட்டு பார்வதி செய்யாமல் போயிட்டா, ஸோ அதனால் மறுபடியும் திவ்யாவே போய் செக் பண்ணிட்டு வரா அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆக்சுவலாக லைவில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும், பாரு வந்து எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு வந்துட்டேன், நான் எல்லாத்தையும் செக் அவுட் பண்ணிட்டேன், நல்லா தான் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் திவ்யா போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்வதி போய் எல்லாத்தையும் செக் அவுட் பண்ணிட்டு நிறைய வேலைகளை செஞ்சுட்டு தான் உள்ளர வராங்க, சாரி வெளியே வராங்க, ஓகேங்களா? ஸோ அது ஒன்று மட்டும் நான் சொல்லணும்னு நினச்சேன், அது தப்பாக போர்ட்ரேல் ஆகிடும், அதுக்காக மட்டும். ஓகே கைஸ், இன்னைக்கான எபிசோடில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.